சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், பள்ளி தாக்குதலுக்கு அயர்லாந்து, ஈராக், அரபு லீக் கண்டனம், லெபனானை ஆக்கிரமிக்க வேண்டாம் என ஆஸ்திரேலியா இஸ்ரேலுக்கு அழுத்தம், கோலான் குன்று தாக்குதலிற்கு பதிலடி கொடுத்த இஸ்ரேல், கிஸ்புல்லா இலக்கு துவம்சம். காசாவின் மத்தியில் உள்ள டெய்ர் அல் பலா நகரின் பாடசாலை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் முப்பதுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் சிறுவர்கள் என்பது வெளியாகும் படங்கள், வீடியோக்கள் மூலம் தெரிய வருவதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பள்ளி தாக்குதலுக்கு அயர்லாந்து, ஈராக், அரபு லீக் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதலுக்கு சர்வதேச எதிர்வினைகள் அதிகரித்து வருகின்றன. இருப்பினும் இது எதனையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இஸ்ரேல் தனது தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. இதன்படி அயர்லாந்து பிரதம மந்திரி சைமன் காரிஸ் இஸ்ரேலின் இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இது மிருகத்தனமான மனசாட்சியற்ற வன்முறையின் தாக்குதல் என்று கூறியுள்ளார். மேலும் இடம்பெயர்ந்த குடும்பங்கள் வசிக்கும் பகுதியை குறிவைப்பது மனிதாபிமானமற்றது மற்றும் வெறுக்கத்தக்கது என்று அவர் கூறினார். ஈராக் வெளியுறவு அமைச்சகமும் தாக்குதலை கண்டித்துள்ளதோடு உலகளாவிய நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த படுகொலையானது பாதுகாப்பற்ற குடிமக்களுக்கு எதிராக சியோனிச அமைப்பு செய்த விரோத செயல்கள் மற்றும் குற்றங்களின் தொடர்ச்சியாகும் என்று கூறியது. இதற்கிடையில் அரபு லீக் இஸ்ரேலிய ராணுவத்தின் கொடூரமான படுகொலை குறித்து சர்வதேச சமூகத்தின் மௌனத்தை விமர்சித்து உள்ளதோடு இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபையினை கேட்டுக் கொண்டுள்ளது. இதேவேளை லெபனான் இஸ்ரேல் எல்லையில் இயங்கி வரும் கிஸ்புல்லா தற்போது சிரியாவில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியான கோலோன் காஸ்ட் பகுதியில் உள்ள கால்பந்து மைதானத்தின் மீது வான்வழியாக ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தியமை இஸ்ரேல் தரப்பில் பெரும் கொதிப்பினை தூண்டியுள்ளது. இந்த நிலையில் கிஸ்புல்லா அமைப்பின் இந்த கால்பந்து மைதான தாக்குதல் குறித்து பேசியுள்ள நெதன்யாகு, கிஸ்புல்லா அமைப்பு இதற்கு பெரிய விலையை செலுத்தியே ஆக வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கிஸ்புல்லாவை அழித்து ஒழிக்க லெபனான் மீது இஸ்ரேல் போர் தொடுக்கும் என்ற பதற்றம் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் லெபனானில் இஸ்ரேல் நுழைந்தால் தாங்களும் தீவிரமான போரில் இறங்குவோம் என்று ஈரான் அரசும் எச்சரித்து இருந்தது. இந்த நிலையில் தற்போது நடந்துள்ள தாக்குதல் மேலும் ஒரு போர் உருவாகும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அமெரிக்காவில் உள்ள நெதன்யாகு உடனடியாக நாடு திரும்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லெபனானை ஆக்கிரமிக்க வேண்டாம் என்று ஆஸ்திரேலியா இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று பசுமை கட்சி தலைவர் கூறுகின்றார். ஆஸ்திரேலிய பசுமை கட்சி தலைவர் ஆடம் பெண்ட் மஜ்தல் ஷம்ஸ் மீதான கொடிய தாக்குதலை அடுத்து லெபனான் மீது படையெடுக்க கூடாது என்று இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஆஸ்திரேலிய அரசுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். லெபனானை ஆக்கிரமிப்பதன் மூலம் போரை அதிகரிக்காமல் காசாவில் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தீவிரவாத இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு தொழிலாளர் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று பான் சமூக ஊடகத்தின் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார்.
இதன் தொடர்ச்சியாக லெபனான் இஸ்ரேலுக்கு இடையிலான எல்லை போர் பிராந்திய போரை தூண்டும் என்று ஐநாவின் லெபனான் ஒருங்கிணைப்பாளர் எச்சரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானுக்கான ஐநாவின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் ஜுனைன் கெனிஸ் புளோஷர் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் காணப்படும் மோதல் முறுகல் நிலையானது முழு பிராந்தியத்தையும் போரில் மூழ்கடிக்கும் என்று கூறியுள்ளார். காசா போரின் போது தினசரி எல்லை தாண்டிய தாக்குதல்களை பரிமாறிக்கொள்கின்ற இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையிலான விரோதம் ஒரு கொதிநிலையை எட்டுகின்றது என்ற அச்சத்தை அவரது அறிக்கை எதிரொலிக்கின்றது. இத்தகைய விரோதங்களுக்கு தீர்வுகள் லெபனானில் மட்டும் இல்லை என்றும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அவற்றை தீர்க்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். அடுத்து லெபனானுக்கான ஐநாவின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் ஜூனைன் ஹெனிஸ் புளோஷோர்ட் மற்றும் லெபனானில் உள்ள ஐநா அமைதி காக்கும் படைகளின் தலைவர் அரோல்டோ லாசாரோ ஆகியோர் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலோன் மலை பகுதியில் உள்ள மஜ்தல் ஷம்ஸ் மீதான ராக்கெட் தாக்குதல் குறித்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டுள்ளனர். கோலோன் மலை பகுதியில் மஜ்தல் ஷம்ஸின் பொதுமக்கள், இளம் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் மரணம் குறித்து நாங்கள் வருந்துகின்றோம் என்று ஐநாவின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஐநா அமைதி காக்கும் படைகளின் தலைவர் கூறியுள்ளனர். அனைத்து தரப்பினருக்கும் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் தொடர்ந்து தீவிரமான துப்பாக்கிச் சூடுகளை நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். மேலும் போர் அதிகரிப்பு நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு பேரழிவில் முழு பிராந்தியத்தையும் மூழ்கடிக்கும் என்று கூறினார். U N I F I L மற்றும் லெபனானுக்கான யு என் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் லெபனான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளுடனும் தொடர்பில் உள்ளதாக மேலும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் இஸ்ரேல் பிரதமர் எச்சரித்தது போலவே கிஸ்புல்லா மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. கோலன் குன்றுகள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலிற்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. லெபனானிற்குள் உள்ளே சென்றும் தென் லெபனானிலும் இஸ்ரேலிய விமானப்படை விமானங்கள் தாக்குதலை மேற்கொண்டு உள்ளன என்று இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆயுத களஞ்சியங்கள் உட்பட கிஸ்புல்லா போராளி குழுக்களின் உட்கட்டமைப்புகள் இலக்கு வைக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் கால்பந்தாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை ராக்கெட் தாக்கியதில் பன்னிரண்டு சிறுவர்கள் உட்பட பலர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஒரே இரவில் கிஸ்புல்லா தளங்களை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. லெபனானில் நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கிழக்கு லெபனானில் உள்ள பெக்கா பள்ளத்தாக்கு, ஹிப்ரிஹா மற்றும் புர்ச்செல் ஷெமாலியின் தெற்கு நகரமான டைருக்கு அருகிலுள்ள ஆயுத கிடங்குகள் மற்றும் பிற கிஸ்புல்லா உள்கட்டமைப்புகள் மற்றும் ஹார்ப்லிலா, ட்ரப்பல் தலாதின், கியா மற்றும் டயர் ஹர்பா ஆகிய கிராமங்களை இஸ்ரேலிய போர் விமானங்கள் குறிவைத்ததாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.